සියලු දෙනාටම ආයුබෝවන්. මම මදුෂිගා. අද අපි බලන්න යන්නේ අතීත කාල පූර්ව ක්‍රියා පද. அனைவருக்கும் வணக்கம். நான் மதுஷிகா. இன்று நாங்கள் பார்வையிட இருப்பது இறந்த கால வினையெச்சம். என்ன அப்ப வீடியோவட்ட යමු. பேச்சு வழக்கில் சிங்களத்தில் எவ்வாறு இறந்த கால வினையெச்சத்தை பயன்படுத்துவது என்று சொல்லி நாங்க இப்ப இந்த வீடியோல பார்ப்போம். இறந்த கால வினையெச்சங்களை மாற்றும் முறை 4 வகைப்படும். டைப் 1, வினையடியின் இறுதி எழுத்து ஆ எனும் ஒலியுடன் முடிவடைதல். அவ்வாறு முடிவடைந்தால் அதன் இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை. டைப் 2, வினையடியின் இறுதி எழுத்து ஈ எனும் ஒலியுடன் முடிவடைதல். அவ்வாறு முடிவடைந்தால் அதனை இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை. டைப் 3, வினையடியின் இறுதி எழுத்து ஏ எனும் ஒலியுடன் முடிவடைதல். அவ்வாறு முடிவடைந்தால் இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை. டைப் 4, விதிவிலக்குகள் வியத்திரேக. நான் இந்த இதுல டைப் 1, டைப் 2, டைப் 3 இந்த மூன்றுலையும் வந்து வினையடி என்று சொல்ல வந்து நான் பாவிச்சிருக்கிறேன். அப்ப வினையடி என்றால் என்ன என்று சொல்லி நாங்க இப்ப அடுத்ததா பார்ப்போம். வினையடியை பெறுவது எவ்வாறு? நிகழ்கால வினைச்சொல்லின் இறுதியிலுள்ள நவா எனும் விகுதியை நீக்கினால் வினையடி பெறப்படும். எல்லா நிகழ்கால வினைச்சொல்லிலையும் வந்து நவா என்ற உருவு வந்து சேரும். அந்த நவா என்ற விகுதியை வந்து நாங்க நீக்கினால் அந்த வினை சொல்லின்ற வினையடியானது பெறப்படும். உதாரணமாக பாருங்க, முதலாவது கொடுத்திருக்கிறேன் பாயனவா. பாயனவாண்ட என்ன மீனிங்கண்டா உதித்தல். அப்ப അതിന്റെ வினையடி எப்படி வரப்போகுது? അതിന്റെ நவா வெட்டுப்பட்டு பாய என்று வரப்போகுது. அடுத்தது லியனவா. லியனவாண்டா எழுதுதல். அப்ப நவா வெட்டுப்பட்டு லிய என்று வரப்போகுது. இந்த வினையடி உங்களுக்கு நன்றாக விளங்கினால்தான் அங்காளவார ஒவ்வொரு இறந்த கால வினையெச்சத்தையும் பற்றி உங்களால மிகவும் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது நாங்க டைப் 1 டீட்டெயிலா பார்ப்போம். டைப் 1, வினையடியின் இறுதி எழுத்து ஆ எனும் ஒலியுடன் முடிவடைந்தால் அதனை இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை.
வினையடியின் இறுதி எழுத்து ஆ எனும் ஒலியுடன் முடிவடைந்தால் லா எனும் உருபை சேர்ப்பதன் மூலம் இறந்த கால வினையெச்சத்தை பெறலாம். இப்ப நாங்க உதாரணங்களூடாக நோக்கும் போது உங்களுக்கு இன்னும் வந்து இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். முதலாவது பாருங்க, நிகழ்கால வினைச்சொல் உயனவா. உயனவாண்டா என்ன மீனிங்? சமைத்தல். அப்ப அதன் வினையடியை நாங்க எவ்வாறு பெறுவது? அதுன்ற நவா என்ற விகுதியை நாங்க நீக்கணும். அப்ப நீக்கினா உய என்று வரும். அப்ப உயண்ட இறுதி எழுத்து என்ன? ய. அது என்ன ஒலியில முடிவடையுது? ய, ஆ என்ற ஒலியில முடிவடையுது. அப்ப ஆ என்ற மொழியில முடிவடைந்தால் நாங்க என்ன சேர்க்கணும்? லா என்ற உருபு சேர்க்கணும். அப்ப இறந்த கால வினையெச்சம் என்னென்று வரும்? உயலாண்டு வரும். அப்ப அந்த இறந்த கால வினையெச்சத்துல தமிழ்ல பொருள் என்ன என்று நாங்க சொல்லி பார்த்தோம்டா, அது நாங்கள் ஒவ்வொரு வாக்கியத்திற்கு ஏற்ப ரெண்டு பொருள்ல எடுக்கலாம். ஒன்று வந்து சமைத்து அல்லது சமைத்து விட்டு. அந்த வாக்கியத்துக்கு ஏற்ப நாங்க அதை அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, நிகழ்கால வினைச்சொல் லியனவா. லியனவாண்ட வினையடி நவா வெட்டுப்பட்டு லிய என்று வரும். இறந்த கால வினையெச்சம் லிய ஆவல முடிகிறபடியா லியலா உருபு சேர்த்து லியலாண்டு வரும். அதன் பொருளும் எழுதி அல்லது எழுதி விட்டு. இந்த இறந்த கால வினையெச்சம் எல்லாத்திலையும் ஒரு பொதுவான பண்பை வந்து எங்களால பார்க்கக்கூடியதா இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அநேகமான இறந்த கால வினையெச்சம் வந்து லா என்ற உருபுலதான் முடியும். அப்ப இந்த விதிவிலக்குகள்ல சிலதை தவிர அநேகமானவை லா எனும் உருவில் தான் முடிவுறும். இதனை வைத்து எங்களால இலகுவாக இறந்த கால வினையெச்சத்தை கண்டுபிடிக்க கூடியதாக இருக்கும். அப்ப இந்த டைப் 1 நாங்க வாக்கியங்கள் ஊடாக பார்க்கும் போது உங்களுக்கு இன்னும் வந்து விரிவான விளக்கங்கள் கிடைக்கும். Examples for type 1. முதலாவது பாருங்க, වනාන්තරයක හිවලෙක් කෑම සොයලා මහන්සි වුණා. වනාන්තරයண்ட காடு, அப்ப வனாந்தரயக்கண்ட காட்டில், ஹிவலெக் நரி ஒன்று, கேம உணவு, சொயலா. இங்க பாருங்க, நான் ஒவ்வொரு இறந்த கால வினையெச்சத்தையும் வந்து வேறான கலர்ல வந்து உங்களுக்கு நான் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறேன். சொயனவா, சொயனவாண்டா தேடுதல், அதன் வினையடி வந்து சொயண்டு வரும். இறுதி எழுத்து ஆ என்ற ஒலியில முடிகிறபடியா அது டைப் 1க்கு ஏற்ற மாதிரி இறந்த கால வினையெச்சமா மாறும். அப்ப கேம சொயலா உணவு தேடி, மகன்சி உணா கழித்தது. இப்ப நாங்க இதுல வந்து ஒன்றை வந்து கவனிச்சு கொள்ளணும் என்னென்றால், இறந்த கால வினையெச்சம் வந்து இறந்த காலத்தை சுட்டுவதற்கு மட்டும் பயன்படுத்தப்படாது.
இறந்த கால வினையெச்சமாக இருந்தாலும் அது மூன்று காலத்திற்கும் பொருந்தும். அதை நாங்க இனிவார எக்ஸாம்பிள்ஸ் ஊடாக இன்னும் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது பாருங்க, குருவரையா පාඩම උගන්වලා ක්‍රියාකාරකම කරන්න කිව්වා. குருவரையாண்ட ஆசிரியர் பாடம பாடத்தை உகன்வலா உகன்வனவாண்ட படிப்பித்தல். அப்ப நவா வெட்டுப்பட்ட உகன்வ, அப்ப இது டைப் 1 கேட்ட மாதிரி மாறும். அப்ப உகன்வலா கிரியாகாரகம கரன்ன கிவ்வா பயிற்சியை செய்ய சொன்னார். மூன்றாவது மம විභාග පත්‍රයේ තියෙන උපදෙස් හොඳින් කියවලා උත්තර ලියන්න පටන් ගත්තා. මම என்ற நான், விபாக பத்ரையே விபாக என்ற பரீட்சை, அப்ப விபாக பத்ரையே பரீட்சை வினாத்தாளில் தியன உபதேஸ் உள்ள அறிவுறுத்தல்களை ஹொந்தின் நன்றாக கியவலா கியவனவாண்டா வாசித்தல். அப்ப நவா வெட்டப்பட்ட கியவ இறுதி எழுத்து ஆகன் சொல்லியில முடிகிறபடியா நாங்க லா உருபு சேர்க்கணும். கியவலா வாசித்து விட்டு உத்தரலியன்ன பட்டன் கத்தா விடை எழுத ஆரம்பித்தேன். இப்ப உங்களுக்கு இந்த டைப் 1 ஃபுல்லா விளங்கி இருக்குமென்னு நினைச்சு இப்ப நான் டைப் 2க்குள்ள போறேன். டைப் 2 வினையடியின் இறுதி எழுத்து ஈ எனும் ஒலியுடன் முடிவடைந்தால் அதனை இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை. வினையடியின் இறுதி எழுத்து ஈ எனும் ஒலியுடன் முடிவடைந்தால் அதனை ஆ எனும் ஒலியாக மாற்ற வேண்டும். அத்துடன் வினையடியின் முதலெழுத்து ஆ ஒலியில் வந்தால் அதனை ஆ ஒலியாக மாற்றி லா என்னும் உருவை சேர்ப்பதன் மூலம் இறந்த கால வினையெச்சத்தை பெறலாம். இப்ப நாங்க உதாரணங்கள் ஊடாக உற்று நோக்கும் போது உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். முதலாவது பாருங்க, நிகழ்கால வினைச்சொல் மணிநவா. அப்ப இந்த வினையடியை நாங்க எவ்வாறு பெறுறது? நவா வெட்டுப்பட்டு மணி என்று வரும். அப்ப இதுண்ட இறுதி எழுத்து வந்து மணி, நீ என்னத்துல முடிவடையுது? ஈ என்ற ஒலியில முடிவடையுது. அப்ப அந்த ஈ என்ற ஒலியில முடிவடைந்தால் நாங்கள் அதை ஆ என்ற ஒலிக்கு மாற்றணும். அப்ப நீ ஆ என்ற ஒலிக்கு மாத்தினா எப்படி வரும்? ந என்று வரும். அப்ப ம ந என்று வரும். அதுக்கு பிறகு பாருங்கோ, அதுண்ட முதல் எழுத்து, அந்த வினையடியின முதல் எழுத்து வந்து ஆ ஒலியில வந்தால் அதனை நாங்கள் ஆ ஒலியாக மாற்ற வேண்டும். அப்ப மவை நாங்க ஆ ஒலியாக மாற்றின மன என்று வரும். அதுக்கு பிறகு லா உருபை சேர்க்கணும். அப்ப என்னண்டு வரும்? இறந்த கால வினையெச்சம் மனலாண்டு வரும். அப்ப மனலாண்டா என்ன கருத்து? மனலாண்டா அளந்து அல்லது அளந்து விட்டு. ரெண்டாவது பாருங்கோ, பதினவா. பதினவாண்ட மீனிங் வந்து பொறித்தல். அதன் வினையடி வந்து பதி.
இப்ப என்னத்துல முடிவடையுது? ஈ என்ற ஒலியில முடிவடைகிறதால டைப் 2க்கு ஏற்ற மாதிரி அது இறந்த கால வினையெச்சமா மாறப்போகுது. தி வந்து ஆவா மாறணும், பதண்டு வரும். முதலாவது ஆ என்ற ஒலி ஆ என்ற ஒலியா மாறி லா உருபு சேர்க்கணும். அப்ப பெதலாண்டு வரும். அப்ப அது என்ன கருத்து வந்து பொறித்து அல்லது பொறித்து விட்டு. இதுக்கும் வந்து இதற்கான வாக்கியங்களினூடாக பார்க்கும்போது இன்னும் அதிகமான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். Examples for type 2. සුදු හාවා වේගයෙන් පැනලත් ජයග්‍රහණය කළේ නැහැ. සුදු හාවා வெள்ளை முயல், வேகையன் விரைவாக, පැනලත් பாருங்கோ பணினவாண்டா பாய்தல். அப்ப அதன் வினையடி வந்து பணியில வரும். அப்ப ஈ என்ற ஒலியில முடிவடைறதால டைப் 2க்கு ஏற்றமாய் மாறப்போது பெனலாண்டு வரும். இப்ப இந்த பெனலாவோட ஒரு இத்தண்ட உருவு சேர்த்திருக்கு. அப்ப இத்தண்ட என்ன மீனிங்? உம் என்ற மீனிங்ல வரும். அப்ப இதுல பெனலாவோட சேர்த்து இத்தண்ட உருவு சேர்த்திருக்கு. அப்ப பெனலாண்டா பாய்ந்து, பெனலாத்தண்டா பாய்ந்தும், பாய்ந்தும் ජයග්‍රහණය කළේ නැහැ வெற்றி பெறவில்லை. ජයග්‍රහණය කරනවාண்டா வெற்றி பெறுதல். ஓகே, ரெண்டாவது பாப்போம். මෙම දිනවල මාර්ග නීති උල්ලංඝනය කරන ජනතාව වාහන පැදලා අනතුරු වලට මුහුණ දෙනවා. මෙම දිනවල இந்த நாட்களில் மார்க்க நீதி, மார்க்க நீதி என்றா வீதி சட்டங்களை උල්ලංඝනය කරන ජනතාව, උල්ලංඝනය කරනවාண்டா மீறுதல். அப்ப උල්ලංඝනය කරන ජනතාව மீறுகின்ற மக்கள் வாகனத்தை பெதலா பதினவாண்டா ஓட்டுதல் அல்லது செலுத்துதல். அப்ப பதினவாண்ட வினையடி வந்து பதி இறுதி எழுத்து ஈயில முடிவடைவதால டைப் 2 ஏற்றமாய் மாறப்போகுது. அப்ப என்னண்டு வரும்? பெதலா, பெதலாண்டா செலுத்தி, அனதுரு வலட்ட, அனதுரு வலட்டனா விபத்துக்களுக்கு முகுண தெனவா முகம் கொடுக்கின்றனர். இதுல பாருங்கோ, முகம் கொடுக்கின்றனர் வந்து நிகழ்காலம். அப்ப இதுல வந்து இறந்த கால வினையெச்சம் வந்து நிகழ்காலத்தோட வந்திருக்குது. அடுத்த மூன்றாவது பாருங்கோ, අපි නැගිටලා අත්පොඩි ගැසුවා. අපි என்றா நாங்கள், நகிட்டினவா, நகிட்டினவாண்டா எழும்புதல். அப்ப അതിന്റെ வினையடி வந்து நகிட்டி என்று வரும். அப்ப அது டைப் 2 கேட்டமாய் வந்து மாறப்போகுது. அப்ப நகிட்டலா அத்பொடி கெசுவா, அத்பொடி கஹனவாண்டா கை தட்டுதல். அப்ப அத்பொடி கெசுவாண்டா கை தட்டினோம். இப்ப இந்த டைப் 2 முழுக்க முடிஞ்சது. இப்ப நாங்க டைப் 3க்குள்ள போவோம்.
டைப் 3 வினையடியின் இறுதி எழுத்து ஏ எனும் ஒலியுடன் முடிவடைந்தால் அதனை இறந்த கால வினையெச்சமாக மாற்றும் முறை. முதலாவது பார்த்தது டைப் 1 ஆ என்ற ஒலி, டைப் 2 இ என்ற ஒலி, இப்ப டைப் 3 வந்து ஏ எனும் ஒலி. இப்ப இந்த நிகழ்கால வினைச்சொல் டைப் 3 நிகழ்கால வினைச்சொல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப மிச்ச டைப் 1, டைப் 2, டைப் 4 எல்லாமே வந்து நாங்களா செய்யற விஷயம். இப்ப பாருங்க, உயனவா சமைத்தல், நாங்கள் சமைக்கிறது. ஆனா டைப் 3ல வாத வினைச்சொற்கள் எல்லாம் வந்து அநேகமான எல்லா வினைச்சொல்லையும் வந்து பாத்தீங்கன்னா இது தானா நடக்கிற செயலை சுட்டுவதா தான் அமையும். இப்ப நான் இந்த கொடுத்திருக்கிற எக்ஸாம்பிளை பாருங்க. முதலாவது கெடனவா. கெடனவாண்டா உடைதல், தானாக உடைதல். அடுத்தது பிப்பனவா. பிப்பனவாண்டா மலர்தல், அதுவும் தானாக மலர்தல். அப்ப இது இங்க வர நிகழ்கால வினைச்சொல் அநேகமானவை தானா நடக்கிற விடயங்களை சுட்டுவதற்கு பயன்படுத்தப்படும். அப்ப பாருங்க, ஒரு வினையடியின் இறுதி எழுத்து ஏ எனும் ஒலியுடன் முடிவுற்றால் அதனை ஈ எனும் ஒலிக்கு மாற்றி பின் லா எனும் உருபை சேர்ப்பதன் மூலம் இறந்த கால வினையெச்சத்தை பெறலாம். இப்ப நாங்க முதலாவது உதாரணத்தை பார்ப்போம். கெடனவா. கெடனவாண்டா என்ன மீனிங்? உடைதல். அப்ப கெடனவாண்ட வினையடி என்னவா இருக்கும்? நவா வெட்டுப்பட்டு கெட என்று வரும். அப்ப அது இறந்த கால வினையெச்சம் டே ஏ உருவுல முடிவடையுது. அப்ப ஏ உருவுல முடிவடைந்தால் அதை நாங்க ஈ உருவா மாற்றணும். அப்ப என்ன வரும்? கடி. ஈ உருவா மாற்றி லா என்ற உருவை சேர்க்கணும். அப்ப கடிலா. அப்ப கடிலாண்டா என்ன கருத்து? உடைந்து அல்லது உடைந்து விட்டு. அடுத்தது நிகழ்கால வினை சொல்ல பாருங்க, பிப்பனவா. பிப்பனவாண்டா மலர்தல். அப்ப அந்த வினையடி நவா வெட்டப்பட்டு பிப்பு என்று வரும். அதுல இறந்த கால வினையெச்சம் என்ன வேண்டு வரும்? பிப்ப ஏ உருபு. அப்ப அதை ஈ உருபா மாற்றினா பிப்பி என்று வரும். பிறகு லா உருபு சேர்க்கணும், பிப்பிலா. அப்ப பிப்பிலாண்டா மலர்ந்து அல்லது மலர்ந்து விட்டு. இப்ப இந்த டைப் 3க்கு வாக்கியங்களினூடாக நோக்குவோம். Examples for type 3. முதலாவது பாருங்க, உத்யானையே மல் கொடா பிப்பிலா திபே. உத்யானையேண்டா பூங்காவில், மல் கொடா நிறைய பூக்கள், பிப்பிலா பிப்பெனவாண்டா மலர்தல். அப்ப அதன் வினையடி வந்து பிப்பேண்டு வரும். ஏ உருவுல முடிவடைதல் டைப் 3 கேட்டமாய் மாறி இருக்கு. பிப்பிலா மலர்ந்து, திபே இருக்கின்றன. ரெண்டாவது பாருங்கோ, அலி வதுர பிரிலா கலா பசினவா. அலேண்டா வாய்க்கால், அப்ப அலேண்டா வாய்க்காலில், வதுர வதுரண்டா நீர், பிரிலா பிரணவாண்ட நிரம்புதல். அப்ப அதன் வினையடி வந்து பி ரேண்டு வரும். ரேனா வந்து ஏ ஏ என்ற ஒளியில முடிவடைகிறதால அப்ப இது டைப் 3 கேட்டமாய் மாறப்போகுது. அப்ப பிரிலா நிரம்பி, கலா பசினவா பாய்ந்து ஓடுகின்றது. அடுத்த மூன்றாவது ஏ வீதுரு பிமட்ட வெட்டிலா கடுனா. ஏ என்றா அந்த, வீதுரு என்றா கண்ணாடி. அப்ப ஏ வீதுரு அந்த கண்ணாடி, பிமட்ட கீழே, வெட்டிலா அப்ப வெட்டனவாண்ட விழுதல். வெட்டனவாண்ட வினையடி வந்து வெட்ட, அதுவும் ஏ ரூபல முடிவடைறதால டைப் 3க்கு ஏற்றமாய் மாறப்போகுது. அப்ப வெட்டிலாண்டு வரப்போகுது, விழுந்து, கடுனா உடைந்தது. அப்ப இதுல இருக்கிற இந்த மூன்று போட்டிருக்கிற எக்ஸாம்பிள்ஸும் வந்து தானா நடக்கிற விஷயத்தை சுட்டுவதற்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்ப அடுத்து நாங்க வந்து இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து டைப் 4க்குள்ள போவோம். டைப் 4 விதிவிலக்குகள். இது வந்து அந்த டைப் 1, டைப் 2, டைப் 3 இந்த மூன்றுக்குள்ளேயும் அடங்காம பிரம்பா வாரது. இப்ப இந்த மிச்ச மூண்டையும் வந்து நாங்கள் அந்த ஒரு விதிக்கமைய அதை நாங்க மாற்றலாம். ஆனா இந்த விதிவிலக்குகளை வந்து நாங்கள் வந்து மாற்ற முடியாது. நாங்க இதை பாடமாக்கித்தான் வைத்திருக்க வேண்டும். முதலாவது பார்ப்போம். யனவா. யனவாண்டா போதல், கிஹில்லா அல்லது கிஹின் ரெண்டும் பாவிக்கலாம் இதுக்கு. போய் அல்லது போய்விட்டு. அடுத்து எனவா. எனவாண்ட வருதல், அவில்லாண்டா வந்து அல்லது வந்துவிட்டு. அடுத்து பொனவா. பொனவாண்டா குடித்தல், பீலா குடித்து அல்லது குடித்து விட்டு. தெனவா தருதல் அல்லது கொடுத்தல், தீலா கொடுத்து அல்லது கொடுத்து விட்டு. கனவா. கனவாண்டா சாப்பிடுதல், காலா சாப்பிட்டு அல்லது சாப்பிட்டு விட்டு. அடுத்து தானவா. தானவாண்டா போடுதல், தாலா போட்டு அல்லது போட்டு விட்டு. அடுத்து நானவா. நானவாண்டா குளித்தல், நாலா குளித்து அல்லது குளித்து விட்டு. அடுத்து கன்னவா. கன்னவாண்டா எடுத்தல், அரங் எடுத்து அல்லது எடுத்து விட்டு. அப்ப இந்த டைப் 1, டைப் 2, டைப் 3, டைப் 4 இந்த நாளையும் வந்து நல்லா விளக்கமா ஆழமாக ஆராய்ந்திருக்கின்றோம். இப்ப வந்து இந்த இறந்த கால வினையெச்சத்துல ஒரு ஒரு இதுக்கு வந்து நாங்க இப்ப எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போறோம் டைப் 3 4க்கு.
முதலாவது பாருங்கோ, මම පොළට ගිහිල්ලා පළතුරු මිලදී ගත්තා. මමண்டா நான், பொலட்டேண்டா பொலண்டா சந்தை, பொலட்டேண்டா சந்தைக்கு, கிஹில்லா சென்று, கிஹில்லா சென்று, பழத்துரு மிலதி கத்தா பழங்கள் வாங்கினேன். இரண்டாவது எயா அவர், காலா கனவாண்ட இறந்த கால வினையெச்சம், காலா எயா காலா சாப்பிட்டு விட்டு, வதுர பிவ்வா தண்ணீர் குடித்தார். அடுத்த மூன்றாவது அய நாலா பாசலட்ட கியா. அயண்டா அவள், நாலா நாணவாண்டா குளித்தல், நாலா குளித்து விட்டு, பாசலட்ட கியா பாடசாலைக்கு சென்றாள். இப்ப நாங்கள் ஒரு நோட் ஒன்று பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இறந்த கால வினையெச்சம் வந்து சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ஒரு இறந்த கால செயற்பாடுகளை சுட்டுவதற்கு பயன்படுத்தப்படும். நாங்க இப்ப பாக்குறத முழுக்க பேச்சு வழக்கு சிங்களம். அப்ப அதால இந்த பேச்சு வழக்குல வந்து இந்த இறந்த கால வினையெச்சம் வந்து இறந்த கால செயற்பாடுகளை சுட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இப்ப பாருங்க, பேச்சு வழக்கில் இறந்த கால வினையெச்ச வடிவம் சில சந்தர்ப்பங்களில் இறந்த கால செயற்பாடுகளை சுட்டுவதற்கும் பயன்படுத்தப்படும். இப்ப நாங்க உதாரணங்களை பார்த்தோம்னா, இப்ப முதலாவது உதாரணம் கொடுத்திருக்கின்றேன். ஏ புட்டுவ கடிலா. ஏ என்றா அந்த, புட்டுவண்டா கதிரை. அப்ப அந்த கதிரை கடிலா உடைந்து விட்டது. இப்ப உண்மையா நாங்க இறந்த கால வினையெச்சமா பார்த்தோம்னா உடைந்து அல்லது உடைந்து விட்டு என்ற மீனிங்ல தான் வெறும் ஒண்ணு தமிழ்ல. ஆனா வந்து இந்த சில சந்தர்ப்பங்கள்ல வந்து பேச்சு வழக்குல வந்து இது இறந்த கால செயற்பாடுகளை சுற்றுவதற்கும் பயன்படுத்தப்படுது. இப்ப உடனே நடந்த செயற்பாடுகளை சுட்டுவதற்கு வந்து பயன்படுத்தப்படுது. அப்ப ஏ புட்டுவ கடிலாண்டா நாங்க அது என்னவா மீன் பண்ணணும்டா, அந்த கதிரை உடைந்து விட்டது. என்ன மண்ட பாருங்க, மாமா கெதர அவில்லா. மாமா கெதர அவில்லா, மாமா வீட்டிற்கு அவில்லா இதுல வந்து வந்து விட்டார் என்ற மீனிங்ல வந்திருக்குது. அப்ப இதுல இருந்து நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன என்றால், இறந்த கால வினையெச்ச வடிவம் வந்து ஒரு சில சிச்சுவேஷன்ஸ்ல வந்து இறந்த கால செயற்பாடுகளை சுட்டுவதற்கும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. சோ இந்த வீடியோவில இருந்து உங்களுக்கு இறந்த காலம் வினையெச்சம் பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புறேன். මෙම වීඩියෝව නැරඹූ ඔබ සැමට බොහොම ස්තුතියි. තවත් අලුත් වීඩියෝවකින් නැවත හමු වෙමු.